விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 22ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல இரவு 9:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி இரவு 10:30 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:51 வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இன்னைக்கு காளி தெய்வத்தினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், உக்கிரமான தெய்வங்களின் ஆலயத்துல பிரார்த்தனைகள் செய்யறதும், யார் தருவார் இந்த அரியாசனம்னு மகாகவி காளிதாசர் பாடின பாடலை காதுகளால் கேட்கிறதும், இந்த காளி தெய்வங்களோட பெருமையை பேசுவதும் காதால் கேட்பதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆலயங்கள், பூஜை புனஸ்காரங்கள், பூஜை ரூமை சுத்தம் பண்றது, பூஜை சாமான்களை சரிபார்க்கிறது, அதை பளிச்சுன்னு பார்த்தாதான் நமக்கு திருப்தியா இருக்கும் எப்பவுமே. அதே மாதிரி மாழை பழம், தெய்வத்துக்கு வாடி போகக்கூடிய ஒரு பூ மாலை, அந்த பழம், இதுல என்ன ஒரு அப்படி ஒரு சந்தோஷம், சூடம் சாம்பிராணியா புகஞ்சு போறதுல என்ன ஒரு ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கோவில் வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல யாத்திரைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நல்ல இதிகாசங்கள், புராணங்கள், வரலுகள், குலதெய்வத்தோட பேரை இன்னைக்கு ஒரு தடவையாவது சொல்ல வேண்டிய தருணம், அதை நினைத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பா பிரயாணம்ங்கிறது நிச்சயம். இந்த இங்க பக்கத்துல தான், இந்த குட்டி இங்கே தான் போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு, வந்தோன்னே போயிடுறேன் அப்படின்னு ஒரு குட்டி பிரயாணம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் சார், சாப்பிட மாட்டேன், இது பண்ண மாட்டேன், கோவிலுக்கு போயிட்டு தான் மற்றதெல்லாம், காலையிலேயே ஆச்சாரமா இருந்துருவேன் அப்படின்னு நண்பர்களை அதிகாலை நேரத்திலேயே சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம். நம்ம சேர்ந்தே இல்லை அப்படின்னா நமக்கு திருப்திங்கிறது வராது. எப்பவுமே சேர்ந்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு கூட்டு பிரார்த்தனை, கூட்டத்தோட கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், இதை கடந்த ஒரு திருநாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பண வரவு, காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். சார் 6 அடி சுவரு 7 அடி சுவரு எகிரி குதிச்சிட்டேன்ல, ஜம்பிங் பண்ணிட்டோம்ல, தாண்டிட்டோம்ல அப்படின்னு இந்த லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்பு, அப்புறம் இந்த ஈட்டி எறிகிறது, எதிரியின் மீது ஈட்டி எறிவது, அப்புறம் நம்மளே போய் சமாதானம் பண்றது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பெரிய மனிதத்துவம் அப்படிங்கிறது, பெரிய மனித தன்மை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்க பறந்து விரிந்த ஒரு ஒரு மனது அப்படிங்கிறது எதிரிகளுக்கு இருக்காது. மறப்போம், மன்னிப்போம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிடையே அந்யூன்யங்கள், சொல்ற வார்த்தையை காப்பாத்துறது, நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த பியூட்டி சென்டர்ஸ், மசாஜ் பார்லர்ஸ், அழகு சாதன நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீது இன்னைக்கு மோகம், ஈர்ப்பு, அதை விலை கொடுத்து வாங்குவதற்கான தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் இரு கண்களாக இருக்கும். அடுத்தடுத்த காரியத்தை உடச்சி எறிந்து போக வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை வாழ்க்கையில் 1000 தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு தடையையும் உடைச்சி எறிஞ்சு அதையும் ஒரு படியா மாத்தி மேலே ஏறி நின்று சப்பா மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இந்த குடும்பமா கிளம்பி போலாமா அப்படின்னு இந்த பக்கத்துல இருக்க கோவிலை பார்த்துட்டு வந்துடலாம், இந்த பக்கத்துல இருக்க இதை பார்த்துட்டு நாங்க டூர் போனா கூட கோயிலுக்கு தான் சார் போவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனைகள் கைகூடும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ இந்த முதல் மரியாதை, மாமனுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, எல்லா மரியாதையும் உங்களை இன்னைக்கு தேடி வர வேண்டிய தருணம். குலதெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், பக்கத்துல இருக்க ஆலய தரிசனங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்ப்பதற்கான தருணம். கணக்கு வழக்குகள் பெரிய அளவுக்கு திருப்தி தர வேண்டிய தருணம். பட்ஜெட்டிங், காஸ்டிங், பிளானிங் இதெல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும். மேன் ஹவர்ஸ் பிளானிங், உங்களுக்காக பணிபுரிபவர்கள், உங்ககிட்ட பணிபுரிபவர்கள், அன்றாடம் உங்களை தேடி பணிக்காக வருபவர்கள் ரொம்ப கரெக்டா ஆன் டயத்துக்கு வருவாங்க. எல்லா விஷயமும் கரெக்டா பண்ணி கொடுப்பாங்க. திருப்தியுடன் கூடிய நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது. அடுத்து இருக்க சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை மாலை நேரம் வரைக்கும் பெரிய பரிதவிப்பு. சார் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, food, travel, accommodation, arrangements, planning தடுமாற வேண்டிய தருணங்கள் மாலை நேரம் வரைக்கும். ஆனா மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி சிம்மராசி நேயர்களுக்காக காத்திருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. அப்போ amount has been credited, amount has been transferred, அப்பாடா ஒரு வழியா முடிவுக்கு வந்தீங்களா, ஒரு பேச்சுவார்த்தையில தெளிவு கிடைச்சுதா, ஒரு காரியம் ஜெயமாச்சா, வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் கொஞ்சம் டல் அடிக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறம் அதெல்லாம் ஒரு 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 முடிவுக்கு எட்டப்பட்டு விட்டதா அப்படின்னா எட்டப்பட்டு விடும். சார் எதிர்த்து பேசுறாங்க சார், சார் திட்டுறாங்க சார், சார் விமர்சனம் பண்றாங்க, நம்மளை ரொம்ப ஒரு அவதூறு பேசுறாங்க, இல்லாததை இருக்குன்னு சொல்றாங்க, மிகைப்படுத்தி பேசுறாங்க, ப்ராக்டிகாலிட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேர்களுக்காக மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் இருந்தாலும் அவங்கள சமாதானப்படுத்த வேண்டிய பொறுப்பே நம்ம கிட்ட இருக்கும். அவருடைய எதிர்காலத்துல அதிக நம்பிக்கை கொள்வதும், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதன் மீது பெரிய ஈர்ப்புங்கிறது இருக்காது. ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் நேத்தி போட்ட சொக்காவே கொஞ்சம் திருப்பி ரிப்பீட் பண்ணிடலாமான்னு இருக்கேன். இந்த ஈரம் அப்படின்னாலே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். கம்ஃபர்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு, சார் துணி காயல, இந்த துணி துவைக்கிறதுல இவ்வளோ பெரிய பிரச்சனை, துவைச்ச துணியை காய வைக்கிறதுல இவ்வளோ பெரிய சிக்கல், கொஞ்சம் ஹீட்டரை போடலாமா இல்லை மொட்டை மாடியில் போய் உலர்த்தலாமா, அதுக்கும் சான்ஸ் இல்லாமல் இருக்கே, வானம் வெளி வாங்குமா வாங்காதா, மொத்தத்துல நம்மளை வாங்கு வாங்குன்னு வாங்குது, ஈரம் பட்டுருச்சு, நனைஞ்சிருச்சு, கழிவுட்ட ஈரம் கூட காயலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, இந்த விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது நல்லது. அதே மாதிரி சண்டை சச்சரவு வாத விவாதங்கள் கணவன் மனைவியிடையே தவிர்த்துக்கிறது மேன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த திட்டுறேன், இந்த தப்பு செஞ்சா திட்டுறேன் அப்படிங்கிறது என்ன பழக்கம்னு தெரியல. அந்த தப்பு செஞ்சா திட்டுறேங்கிற வார்த்தை வரக்கூடாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல. நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க உட்காந்த இடத்துல இருந்தே அலைய முடியல அப்படின்னு, இடுப்பு வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, பின்பக்கம் வலிக்குது, சந்திரனே உங்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு. அப்ப பின்னாடி வலி வர வேண்டிய தருணங்கள். இந்த வலி வந்துருச்சுன்னா யாராவது அமுக்கி விடுவாங்களா? இந்த வலி நிவாரணி தைலம், ஆரஸ்வதி தைலம், டைகர் பாம், ஜண்டு பாம், அப்புறம் ஆயுர்வேதிக் தைலம் எது நல்லா இருக்கும்? நீலகிரி தைலத்தை வேற சொல்றாங்களே, கொஞ்சம் நல்லா மசாஜா இருக்குமா, கொஞ்சம் உஷ்ணமா இருந்தா நல்லா இருக்கும். சார் ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குது சார், என்ன பண்றது? Back to back appointments, meeting, conferences, discussion, நிறைய அலைச்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. 1க்கு 2 தடவை அலைய வேண்டிய தருணங்கள். காரியம் ஆனா முடியுது, கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் முடியுது. இந்த டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் சொல்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா போதும். நான் சொல்லிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன் நீங்க போய் அவரை பார்க்க மாட்டேங்கிறீங்கிற கோபம் சகோதர சகோதரிகளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் நான் சொல்ற வார்த்தையை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம், காது கொடுத்து கேட்கலாம்ல அப்படிங்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக. குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி சந்தோஷம்லாம் இருந்தாலுமே ஒரு அதிருப்தியான நிலைங்கிறது பொருளாதாரத்துல தொடர்ந்து காணப்படும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, விளையாடுவீர் பணம் வெல்லுவீர் அப்படிம்பாங்க. விட்டீங்கன்னா பணம் போடும். இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு பொருளாதாரத்துல ஏமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தான் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கு. அதே மாதிரி இந்த பெட்ரோல் பம்ப்ல மீட்டரே பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னாலும் அவங்க டக்குன்னு கையில கட்டடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுல ஒரு 50 மில்லி 25 மில்லி எண்ணெய் பொருள் மிச்சமாயிட்டு தான் இருக்கும், திரவ பொருள் மிச்சமாயிட்டு தான் இருக்கும். அந்த மிச்சத்தை சந்திரன் பண்றாருங்கிறது தான் அர்த்தம். கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு சந்தோஷமா திருப்பி வாங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏட்டு இப்பவே லேட்டு, காரியங்கள் லேட்டாகும், ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். கோவிலுக்கு போனா அங்க ஒரு கூட்டம் இருக்கும், வாசல்ல அங்க ஒரு கூட்டம் இருக்கும். பூவுல இருந்து பழத்துல இருந்து பூஜை பொருட்கள்ல இருந்து விளக்குல இருந்து செருப்பு வைக்கிறதுக்கெல்லாம் டோக்கனு, இதுக்கெல்லாம் செலவு அப்படின்னு. என்ன வீட்டு வாசல்ல இருந்து கோவில் போற வரைக்கும் செலவா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். அவங்க வரல இவங்க வரல சந்திரனே வரல அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப அவங்க வரல இவங்க வரல, வர்றேம்பாங்க வரமாட்டாங்க, தர்றேம்பாங்க தரமாட்டாங்க, சொல்றேம்பாங்க சொல்ல மாட்டாங்க, தள்ளி போக வேண்டிய தருணங்கள். இப்போ சந்திரன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பலம் அடைகிற வரைக்கும், சந்திரனுடைய ஸ்தானம் பலம் அடைகிற வரைக்கும் தள்ளி போட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். எந்த கிரகமும் உங்களோட மைண்டை டாமினேட் பண்ணல, எந்த கிரகமும் உங்க ராசியில வீட்டு இருக்குல்லங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியனும் புதனும் உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க, உங்களுக்கு முன்னாடி வரல, கொஞ்சம் வரட்டும் பார்த்துக்கலாம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்த சார் அலைச்சல், மன உளைச்சல், புலம்ப விட்டுட்டாங்க. ஒரு குழி தோண்டி வச்சுதான் நான் புலம்பணும் போல இருக்கு அப்படின்னு. மணி ஃப்ளோவே இல்லை சார், மணி ஃப்ளோவே பத்தல. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, என்ன ஃபினான்ஷியல் பாலிசி, என்ன பேங்கிங் பாலிசி, என்ன ரிசர்வ் பேங்க் பாலிசி, எல்லாம் இவங்கெல்லாம் இருந்தும் இப்படி ஒரு சந்தோஷம் இல்லாத நிலை பொருளாதாரத்துல இருக்குன்னா என்ன அர்த்தம்? பணம் கொடுக்கல் வாங்கல் இத்தனை தவிப்பா போயிடுமா அப்படின்னு இந்த வட்டி வரி வாய்தா இதோடலாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள். நான் ஒரு பிளான் போடுறேன், அது ஒரு பிளான் நடக்குது, அந்த பிளான் சந்தோஷமான இல்லை, மனத்தடுமாற்றம், பணத்தடுமாற்றம், பணத்தோட்டம் எங்கே அப்படின்னு கேட்டு அலைய வேண்டிய தருணங்கள். எப்பவும் பாருங்க, பச்சை கிளி தான் சீட்டு எடுத்து கொடுக்கும். இன்னைக்கு நீல கலர் சொக்கா போட்ட கிளி சீட்டு எடுத்து கொடுக்குது உங்களுக்கும். அதான் என்னதாங்க சொன்னேன், ப்ளூ கலர்ல போட்டிருக்குன்னு. இன்னைக்கு உங்களை தேடி ப்ளூ கலர்ல சட்டை போட்ட ஒரு ஆள் வருவாரு. கொஞ்சம் ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸுங்கிறது இருக்கும். வந்திருக்கிறவர் சனி பகவான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ப்ளூ சட்டை கிட்ட வில்லங்க மட்டும் வேண்டவே வேண்டாம். எதிர்வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை. சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. ஏதோ அரை வயிறு கா வயிறு ரொம்பனா போதும் சார், அடுத்ததை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் போதுமானது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கனவுகள், ஆசைகள், கவிதைகள், கற்பனைகள் இதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ரியல் வாழ்க்கையில வாழ்ற வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நீங்க போட்ட பிளான் நடக்காது. போட்ட போட்ட பிளானுக்கு மாறாக, ஏருக்கு மாறாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஷார்ட்டேஜுங்கிறது இருக்கும். ஆமா சார், ஜாமான் மறந்துட்டேன், தோசை மாவு கேட்டாங்க மறந்துட்டேன், காய்கறி கேட்டாங்க மறந்துட்டேன், இந்த அப்பளம் வத்தல்லாம் கேட்டாங்க மறந்துட்டேன், இப்படி மறந்துட்டேன்னு மளிகை கடையில நின்று ஜாமான சொல்ல வேண்டிய தருணம் இல்லை. அங்கிருந்து ஃபோன், அச்சோ அந்த ஃபோனையே எடுத்துட்டு வர மறந்துட்டேன், வீட்டு பக்கத்துல தானே சருன்னு கைராட்டம் வந்துட்டேன் பாருங்களேன், என்ன சாமான் ஞாபகம் வரல. அப்புறம் வேற அந்த ப்ளீச்சிங் பவுடராம், அந்த கிளீனிங் இதுவான், கிளீனிங் சோப்பா, அப்புறம் அந்த துவைக்கிற சோப்பா, இதை மறந்துட்டேன் அப்படின்னு. ஞாபக மறதி அப்படிங்கிறது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு மளிகை கடையில இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்கள் அப்போ உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், பசுமாடை கண்கள்ல பார்க்கறதும், பூக்காரங்களை கண்கள்ல பார்க்கறதும், பால்காரங்களை கண்கள்ல பார்க்கறதும், இந்த பூ பால் பசு இதெல்லாம் நல்ல சகுனம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரோகிதர்களை கண்களை பார்க்கறதும், ஆச்சாரியர்களை கண்களை பார்க்கறதும், நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை சந்திக்கிறதும், அவங்க கிட்ட இந்த அழைப்பிதழ்கள் வருவதும் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. சகுன சாஸ்திரம் சார் பள்ளி கத்திடுது சார், அந்த ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர தினம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பள்ளி சத்தம் சொல்றதுதான் மனதுக்கு சந்தோஷமா இருக்கு. தெய்வமே நம்ம கிட்ட ஒரு வாக்கு சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி, சந்தோஷம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.